பல்ஸ் இருக்கு இருக்கு சொல்லி அங்கேயே 1 hour late பண்ணி அதுக்கப்புறம் வேற ஹாஸ்பிட்டல்.
பல்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு 1 ஹவர் லேட் பண்ணிட்டாங்களாம்.
அக்கா அவன் மைக்லாம் கீழே இறக்குங்க. எல்லாம் மூஞ்ச மறைச்சிக்கினே பொண்ணு அவன் சொல்லுங்கக்கா, என்னக்கா ஆச்சு?
நான் கூட்டு போகும்போது பல்ஸ் இருக்குதான் சொன்னாங்க.
ஹாஸ்பிட்டல் என்னக்கா சொன்னாங்க?
நார்மலாக இருக்க நார்மலாக இருக்க தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க, ஆம்புலன்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க சொல்லி அங்கேயே 1 hour மேலே ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே கூப்பிட்டு போனேன், எதுவுமே இல்லை சொல்லிட்டாங்க. எதுவுமே இல்லை சொல்லிட்டாங்க. எதுவுமே இல்லை சொல்லிட்டாங்க.
குழந்தை விளையாட ஸ்விம்மிங் பூலில் விழுந்துருக்குறான். தனியார் ஹாஸ்பிட்டல் இட்டு கவர்மெண்ட் இட்டுன்னு போனால் பல்ஸ் இருக்கு பல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 1 ஹவர் லேட் பண்ணி இருப்பாங்க. கவர்மெண்ட்டில் இட்டுன்னு வந்தால் தனியார் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு வந்தால் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவனை ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணி இங்கே இட்டுன்னு வந்துக்கிறாங்க.
எப்போ நடக்குதுங்க அது?
நேற்று சாயந்தரமாம்மா. நேற்று எத்தனை மணிக்குப்பா? ஆ, மணி ஒரு 8 இருக்குமா? 7:30 8 இருக்கும். அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிருக்கு.
அங்கே ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா கொடுத்தாங்களா?
ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக கொடுத்தாங்களாப்பா?
அவங்க பல்ஸ் இருக்கு சொல்லி சொல்லி நல்லா இருக்கா நல்லா இருக்கா தான் சொன்னாங்க.
பல்ஸ் இருக்கு பல்ஸ் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க ஒரு 1.5 ஹவரா.
அவங்க ஹோப் கொடுக்குற மாதிரி தான் பேசினாங்க.
அங்கே என்ன மூச்சு வச்சு விட்டானாப்பா? மூச்சு கிச்சு வந்துதா?
அவங்க என்ன உள்ளே விடல, உள்ளே விடல, உள்ளே விடல, குழந்தைய பார்க்க விடல, விடல.
உன்னை உள்ள விடலையா? உள்ள அமுச்சு விடலையா? அவங்கள உள்ள விடலையா?
அதுதான் ப்ராப்ளமே இப்போது.
அது வீட்டுக்குள்ளே இருக்கிற நீச்சல் குளமா அது?
ம். ஆமாம்.
அவன் விளாண்டுட்டு இருந்தான் போதா?
ம். ஆமாம், ஆமாம்.
அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனீங்களா?
ம்.
அங்கே ஒழுங்கா பார்த்தாங்களா? அப்படி
அங்கே ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கழித்து வரும்போதே இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க.
ஹாஸ்பிட்டல் போகிறப்ப குழந்தை நல்லா இருந்தாங்கண்ணா?
ம். கூட்டிகிட்டு போகும்போது நல்லா இருந்தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகும்போது தான் அங்கே தான் 1 மணி நேரம் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க.
எவ்வளோ நேரம் கழிச்சு நான் குழந்தை இருந்துச்சு சொன்னாங்க?
ரெயின்போ ஹாஸ்பிட்டலில் தான் சொன்னாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
இது மாதிரி அண்ணன் பையன் இறந்துட்டான் அப்படின்னாங்க. என்னடா ஏன் என்னாச்சுன்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூலில் தவறி விழுந்துட்டான் அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனா அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. அங்கே முதல்ல இது மட்டும்தான் பண்ணியிருக்காங்க, வேறு எதுவுமே பண்ணலை. ஏன்னா அங்கே போதுமான ஸ்பெசிலிட்டி இல்லை. அந்த ஒரு காரணத்துக்காக தான் பையன் இழந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா வேறு ஏதாவது ஸ்பெசிலிட்டி இருந்தால் ஏதாவது வைக்கிறதோ வெஞ்சிலேட்டர் வைக்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். எதுவுமே பண்ணலை. ஏன்னா அங்கே எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி 24 ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு, இப்போ அது இல்லை. அங்கே ஏன் மாற்றினாங்க என்னன்னு நம்மளுக்கும் தெரியல. அது இருந்தால் என் அண்ணன் பையன் பொழைச்சிருக்கலாம். அதுதான் நடந்த விஷயம், வேறு எதுவுமே கிடையாது. அங்கே ஸ்பெசிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக எங்கள் அண்ணன் பையன் பொழைச்சிருப்பான். அங்கே எதுவுமே இல்லை. திருவான்மியூர்லேருந்து ஈசிஆர் ரோட்டில் எதுவுமே இல்லை. ஒரு அர்ஜென்ட் ஆபத்து அங்கே ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் போதுமான அளவு அங்கே எதுவுமே இல்லை. முதலுதவி மட்டும்தான் பண்ணுறாங்க. அது மட்டும் எங்கள் அண்ணன் பையன் நடந்த மாதிரி வேறு எந்த குழந்தைக்கும் யாருக்கும் பொதுமக்களுக்கும் யாருக்குமே இந்த நிலமை வந்துடக்கூடாது. இந்த என்ன ஒரு வேண்டுகோள் கேட்குற அந்த அரசாங்கத்துக்கு, அந்த ஈசிஆர் ரோட்டில் ஈஞ்சம்பாக்கத்தில் எங்கேயா இருந்தாலும் கொஞ்சம் ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், மக்களை காப்பாற்றுங்க. அது மட்டும்தான் என்னோடய வேண்டுகோள்.
அங்கே அரசு மருத்துவமனை ஒன்று கெட்ட சொல்கிறீங்க அந்த ரோட்டில்.
கட்ட சொல்கிறேன் சார். கட்டினா மக்கள் நல்லா இருப்பாங்க. என்னென்னமோ கட்டுறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. அது மட்டும் கட்டி கொடுத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு நடந்த இழப்பீடு யாருக்கும் நடக்கக்கூடாது, அது மட்டும்தான்.